பெங்களூரில் உலகிலேயே முதல் முறையாக பன்னரகட்டா பூங்காவில் பத்து வயது ஆண் கரடியின் பின்னங்காலில் செயற்கை மூட்டு பொருத்தி சாதனை படைக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பல்லாரியில் வேட்டைக்காரர்கள் வைத்த பொறியில் கரடி ஒன்று சிக்கியது. பொறியில் சிக்கியதால் அதன் பின்னங்கால் பலத்த காயமடைந்தது. மூட்டு மிகவும் பாதிக்கப்பட்டு எலும்புகள் நொறுங்கியிருந்தன. கரடியை மீட்ட வனத்துறையினர் பெங்களூரு பன்னரகட்டா தேசிய பூங்காவில் உள்ள கரடிகள் மறுவாழ்வு மையத்துக்கு கொண்டு வந்தனர். இங்குள்ள வைல்ட் லைஃப் எஸ்ஓஎஸ் என்ற தன்னார்வ அமைப்பினர் கரடிக்கு வசீகரா என்று பெயரிட்டு பராமரித்து வந்தனர். மூட்டு வலியால் அவதிப்பட்டு வந்த கரடி மூன்று கால்களால் நடக்கவே சிரமப்பட்டது. இதனால் கரடிக்கு செயற்கை மூட்டு பொருத்த தன்னார்வ அமைப்பினர் முடிவு செய்தனர். இதற்காக அமெரிக்காவை சேர்ந்த விசிட் ஆஃப் பாப்ஸ் அப்படிங்கிற பாதங்களின் மந்திரவாதி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய விலங்குகள் எலும்பு முறிவு மருத்துவரான டெர்ரிக் கம்பனாவின் உதவியை நாடினர். அவரும் தனது குழுவுடன் பெங்களூரு வந்தனர். கரடியின் நடவடிக்கைகளை கண்காணித்தனர். செயற்கை மூட்டு பொருத்துவதற்காக கால் அளவீடு செய்யப்பட்டது. பின் வசீகராவின் இயற்கையான நடவடிக்கைகளை தாங்கும் வகையில் வலிமையான செயற்கை மூட்டு ஒன்றை டெர்ரிக் கம்பனா வடிவமைத்தார். அறுவை சிகிச்சை மூலம் வெற்றிகரமாக கரடியின் இடது பின்னங்காலில் செயற்கை மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அறுவை சிகிச்சைக்கு பிறகு கரடி ஆரோக்கியமாக உள்ளது. தொடர் கண்காணிப்புக்கு பின் வசீகரா மண்ணை தோண்டுவது, மரம் ஏறுவது, துளையிடுவது, உணவு தேடுவது என தன் வழக்கமான நடவடிக்கைகளை தொடர்ந்தது. இதன் மூலம் உலகிலேயே முதன் முறையாக செயற்கை மூட்டு பொருத்தப்பட்ட கரடி என்ற பெருமையை வசீகரா பெற்றுள்ளது.